சிவ வணக்கம். நான் உங்கள் சிவசித்தரம்மா பேசுகிறேன். ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, இந்த இரண்டு அமாவாசைக்கும் உள்ள சிறப்புகள் பற்றியும் சில முக்கியமான செய்திகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நான் உங்கள் கூட பேச வந்திருக்கேன். அதாவது ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாதம் எல்லாருக்குமே தெரியும், அம்பாளுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். நிறைய பூஜைகள் ஆலயங்களில் நடக்கும், நிறைய பிரார்த்தனைகள், நிறைய வழிபாடு முறைகள் எல்லாமே நடக்கும். இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் என்னன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. அதை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போது ஆனி மாதம் அமாவாசை பற்றி முதல்ல உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது பெண்களுக்கு, நல்ல உள்ளம் கொண்ட நல்ல மக்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்கக்கூடிய தீய சக்திகள், அதாவது நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ இருந்து முன்னேற்றங்களை தடுத்து நிறுத்தக்கூடியவர்கள், புறம் பேசுபவர்கள், பேச்சினால் வாழ்க்கையை பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி நிறைய துஷ்பிரயோக செயல்களில் ஈடுபடுறவங்க, பில்லி, சூனியம், செய்வனை, ஏவல், இந்த மாதிரி தங்களுடைய கோவத்தை தீர்த்துக்கிறதுக்காக மற்றவங்க மேலே இந்த மாதிரி தீய சக்திகளை ஏவி விடுறவங்க, இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று அம்மா காளி அவதாரம் எடுத்து அத்தனை பேரையும் சம்ஹாரம் செய்கிறாங்க அப்படின்னு வரலாறு இருக்குது. இந்த அத்தனை பேரையும் சம்ஹாரம் செய்கிறது அப்படின்னா என்னென்னா, உயிர் பலியா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. அவங்களுடைய நினைவுகளில் இருந்து இந்த எதிரிகளை பற்றின நினைவுகளை அழிச்சிடுவாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு எதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த அமாவாசை அன்று நீங்கள் செய்யக்கூடிய பூஜையின் பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு எதிரி இருக்காங்க, அவங்கள உங்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அவங்க உங்களை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவங்க நினைவுகளில் இருந்து உங்களை பற்றின நினைவுகளை எடுத்துருவாங்க அப்படின்னு அர்த்தம். இதை தான் வந்து இப்போ உள்ள கலி காலத்தில் அம்பாள் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை, ஒரு செயல்முறை. ஆதி காலத்தில் அசுரர்களை எல்லாம் நேரடியாகவே வெட்டி சாய்ச்சாங்க. அது உங்களுக்கு புராண கதைகள்லேயே தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த கலியுகத்தின் சுழற்சிப்படி மனிதர்களையோ மிருகங்களையோ அம்பாள் நேரடியாக சம்ஹாரம் செய்கிறது இல்லை. யாராவது ஒருத்தர் பலி கொடுக்கணும், பலி கொடுத்ததுக்கு பிறகு அந்த உயிரை வந்து அம்மா எடுத்துக்கிறாங்க, அந்த உயிரை தங்கிட்ட எடுத்துக்கிறாங்க. அதன் மூலம் அவங்க ஒரு சக்தி பிரவாகத்தை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு வந்து பொருள். இப்போ இந்த ஆனி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று ஒரு நெருப்பு பூஜை, இதன் மூலம் ஒரு மிளகாய் பூஜைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது நீங்கள் நேரில் வரும்பொழுது இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜையின் மூலமாக உங்களுடைய எதிரிகளை நீங்கள் உங்களை மறக்க செய்யும்படியான ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது செய்வினையாலோ துஷ்ட சக்திகளாலோ பாதிக்கப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா, அம்பாளனுடைய மயான காளி பூஜை அப்படின்னு ஒன்று இருக்குது. இது மயானத்தில் போய் செய்கிறது கிடையாது. நல்ல ஆத்மாக்களை நம்ம இருப்பிடத்திற்கு வர வச்சு அதன் மூலம் காளி அம்மனுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பூஜை வந்து பண்ணுவோம். அதிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு தாயத்து, இந்த தாயத்தை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி இருக்கும், ஒரு நட்சத்திரம் லக்னம் இருக்கும். அதுக்கு ஏற்றது மாதிரி அவங்களுக்கு எது சரியானதோ அதை நாம் பூஜை செய்து கொடுக்கும் பொழுது அந்த தாயத்தை பயன்படுத்துகிறவங்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க, பாதிக்கப்பட்டிருக்கிற பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க. ஒரு மனநிலை சரியில்லை அப்படின்னா கூட ஒரு சித்தம் தெளியக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தாயத்து வந்து இதிலிருந்து நமக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இப்படி சம்ஹாரம் செய்த அம்பாள் ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை வரை, அதாவது முழுக்க முழுக்க இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் அம்பாள் மௌனமாக தியானத்தில் விரதத்தில் அமர்ந்திருக்கிறாங்க. இந்த அமாவாசை அன்று தொடங்கக்கூடிய இந்த பூஜைகளை எல்லாம் முடித்து அம்பாள் தொடங்கக்கூடிய இந்த விரதமானது ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு முடிச்சுட்டு அம்பாள் வந்து எழுந்து திருப்பி மக்களை பார்க்க வராங்க. இதுக்கு நன்றி சொல்லியும் அம்பாளை ஆதரிச்சும் ஆரவாரமான பூஜைகளும் சிறப்பு வாய்ந்த நல்ல வழிபாட்டு முறைகளையும் காலங்காலமாக நமது பாரம்பரிய மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி வரக்கூடிய அம்பாள் ஆடி மாதத்தில் வந்து பிரார்த்தனை செய்யும் அத்தனை பக்தர்களுக்கும் வேண்டிய வரத்தை வந்து கொடுக்கறதாக வரலாறு இருக்குது. இப்படி இந்த தாயத்தை நீங்கள் ஆனி மாதம் அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போட்டுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம் அமாவாசை முடிந்த பிறகு நீங்கள் அதை கழட்டி தண்ணியில் வந்து போட்டுறலாம். உங்களுக்கு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பலன் கண்கூடாக கிடைக்கிறத நீங்கள் உணர முடியும். இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்க விரும்புனீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் பேர் சொல்லி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதை பற்றின விவரங்களை நேரில் வரக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிறேன். இது பொது வெளியில் நாம் சொல்லக்கூடாது. இது தவறாக யாராவது பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னாக்கா தவறான ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதனால் ஒரு ரகசியமான பூஜை முறை இது. இது உள்ளே கலந்துக்கிற மக்களுக்கு மட்டும்தான் சொல்லி கொடுக்க முடியும். அதனால் தேவைப்படுறவங்க அடியனை தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம. வணக்கம்.